விழுப்புரம் மாவட்டம் பழவந்தாங்கல் சோதனை சாவடியில் உரிய ஆவணமின்றி எடுத்துச் செல்லப்பட்ட 1 கோடி ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கோகுல்ராஜிடம் கேட்கலாம். கோகுல்ராஜ், வணக்கம். இது குறித்த விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம். விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி மறைந்ததை ஒட்டி விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தொகுதிக்கு வருகின்ற ஜூலை 10ஆம் தேதி அன்று வாக்குப்பதிவும் ஜூலை 13ஆம் தேதி அன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ள நிலையில் மாவட்டம் முழுவதும் தேர்தல் விதி அமலுக்கு வந்த நிலையில் விக்கிரவாண்டி தொகுதி முழுவதும் சோதனை சாவடி அமைத்து மாவட்ட நிர்வாகம் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த ஜூன் 5ஆம் தேதி 23 கிலோ வெள்ளி பிடிபட்டது. இந்த நிலையில் இன்று விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதிக்கு சார்ந்த பழவந்தாங்கல் சோதனை சாவடியில் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனையில் ஈடுபட்ட போது ஈரோட்டை சேர்ந்த மருத்துவர் மதனகோபால் என்பவர் காரில் ரூபாய் 1 கோடி இருந்தது தெரிய வந்தது. ஈரோட்டில் இருந்து மதனகோபால் திருவண்ணாமலைக்கு விழுப்புரம் வழியாக கொண்டு சென்றுள்ளார். மதனகோபால் தந்தை பழனியப்பனுக்கு சொந்தமான இடம் விற்பனை செய்து அந்த தொகை 1 கோடியை கார் மூலம் திருவண்ணாமலைக்கு கொண்டு சென்றுள்ளார் என தெரிவித்துள்ளார். பழவந்தாங்கல் சோதனை சாவடியில் 1 கோடி ரூபாய் பிடிபட்டது இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நமது News7 Tamil கடந்த 2 தினங்களுக்கு முன்பு பறக்கும் படையினர் சோதனை மிகவும் தோய்வடைந்துள்ளதாக செய்தி வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று விக்கிரவாண்டி தொகுதியில் 1 கோடி ரூபாய் பிடிபட்டது குறிப்பிடத்தக்கது.
விழுப்புரம் மாவட்டம் பழவந்தாங்கல் சோதனை சாவடியில் உரிய ஆவணமின்றி எடுத்துச் செல்லப்பட்ட 1 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி கோகுல்ராஜ்.